அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட 4 தொகுதிகளில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், சூலூர், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தொகுதிகளில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி சூலூர் தொகுதியில் கோவை புறநகர் மாவட்ட ஜெயலலிதா பேரவைத் தலைவர் VP Kandasamy போட்டியிடுகிறார். அரவக்குறிச்சியில் கரூர் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் செந்தில்நாதன் களம் காண்கிறார். திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் முனியாண்டி போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர் அவனியாபுரம் அதிமுக பகுதி செயலாளராக உள்ளார். ஓட்டப்பிடாரம் தனித்தொகுதியில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் மோகன் போட்டியிடுவார் என அதிமுக அறிவித்துள்ளது. 29ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் புயல் உருவாக வாய்ப்புள்ளதாகவும் அதனால் கடலோர மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் புவியரசன் நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வரும் 25ஆம் தேதி இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அடுத்த 2 நாட்களில் தமிழக கடற்கரையை ஒட்டி நகர்ந்து சென்னை நாகை இடையே 29ஆம் தேதி புயலாக வலுப்பெறும் என்றும் கூறினார்.
25ஆம் தேதி இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளது. இது மேலும் வலுவடைந்து 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும். அதனைத் தொடர்ந்து 2 நாட்களில் தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து 29ஆம் தேதி புயலாக வலுவடையும். இதன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் 29ஆம் தேதியிலிருந்து இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது.
கடந்த 24 மணி நேரத்தில் வெப்பச்சலனம் காரணமாக அதிகபட்சமாக ஆத்தூரில் 10 சென்டிமீட்டரும் பெரியகுளம், தம்மம்பட்டியில் தலா 6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை உள் தமிழக மாவட்டங்களான ஈரோடு, சேலம், கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, நெல்லை, விருதுநகர், குமரி, திருவாரூர் மற்றும் தஞ்சையில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்சமாக 36 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்சமாக 28 டிகிரி செல்சியஸும் வெப்பம் பதிவாகும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.